நல்லடியார்கள், அதே நேரம் இங்கே வாலிப சமூகம் சிக்கி இருக்கிற ஒரு வியாபாரம் இருக்குது, network market, multi level market. இந்த மார்க்கெட்டில் எங்க வாலிபர்கள் சில நேரம் வயது வந்தவர்களுக்கு விளங்காட்டி வாலிபர்களுக்கு நல்லா விளங்கும். இது நான் வாலிபர்களோடு பேசுறேன், இவங்க இந்த வியாபாரத்தை செய்யறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வியாபாரம் ஷரியத்துல அனுமதிக்கப்பட்டது அல்ல. Multi level marketing, network marketing நேரம் நல்லா விளங்குங்க. அது பல முறைகள் இருக்குது. ஒன்று இருக்குது, அந்த கம்பெனியில் ஒரு பொருளை வாங்கி மெம்பராகவும் இன்னும் பல பலரை வாங்க வச்சு மெம்பர் ஆக்குற நேரம் இவருக்கு அங்கிருந்து கமிஷ் கிடைக்குது. இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. இப்படி கம்பெனியோட பேர்களை நான் சொல்ல விரும்ப இல்லை. இன்னும் சில கம்பெனி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணவும், இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு பேர் இன்வெஸ்ட் பண்ண வச்சா இவருக்கு கமிஷ் வருகிறது. தனக்கு கீழால இன்னும் ஒருவரை சேர்க்க வேண்டும் என்ற அந்த முறையில் உள்ள இந்த மார்க்கெட்டிங் சிஸ்டம் தான் இது. இது கூடாது என்று தெளிவாக அந்த காலத்தில் ஃபத்வா வழங்கப்பட்டுட்டு. இதுல நிறைய ஏமாற்றங்கள் இருக்கு. ஏன் கூடாது என்றதெல்லாம் இங்கிருந்து தெளிவாக பேச இயலாது. இன்னும் சில சில வாலிபர்கள் செய்யறாங்க, படிச்சு கொண்டே சம்பாதிக்கலாம் என்று. எமது பாமர வாலிபர்கள் தான் இது ஹலால் என்று சில சர்டிபிகேட்டுகளை கூட காட்டுறாங்க. யாரோ வெளியிட்ட சர்டிபிகேட் இது ஹலால் என்று தெரியாம காட்டுறாங்க. ஒரு கம்பெனியோட அப்ளிகேஷன் எடுத்து டவுன்லோட் பண்ணணும், அதுக்கு பின்னால சப்மிட் பண்ணணும், அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடணும். ஒரு நாளைக்கு முந்நூறுவா நானூறுவா ப்ராஃபிட். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் கூடாத வியாபாரங்கள். இந்த எம்டிஎஃப்பி இன்னொன்று வந்திருக்குது. இது இதுல நிறைய வாலிபர்கள் இன்வெஸ்ட் பண்றாங்க. நாங்க ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ற நேரம் லாப நஷ்டம் எல்லாம் பொருந்திக் கொள்றோம் என்பதற்காக ஹலால் இல்லை. அந்த கம்பெனி கோ பிசினஸ் என்ன, அவங்க எங்க இன்வெஸ்ட் பண்றாங்க தேடணும். எம்டிஎஃப்பி அவங்களோட பணத்தை கொண்டு போயிட்டு ஃபாரெக்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஃபாரெக்ஸ் ஃபாரெக்ஸ் என்பது ஹலால் இல்லை, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட். அவங்க கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஷேர் மார்க்கெட் எல்லாம் ஹலால் இல்ல. ஷேர் மார்க்கெட் ஹலால் ஆகிறதுக்கு நிபந்தனைகள் இருக்குது. இலங்கையில இருநூத்தி ஐம்பது இருநூத்தி தொண்ணூறு கம்பெனிகள் ஷேர் மார்க்கெட்ல இருந்தாலும் கிட்டத்தட்ட தொண்ணூறு கம்பெனி தான் ஒயிட் லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது, ஹலால் கொடுக்கப்பட்டிருக்கு. நிபந்தனை இருக்குது. கொண்டு போய் கிரிப்டோ கரன்சில இன்வெஸ்ட் பண்றாங்க. கிரிப்டோ கரன்சிங்கிற வாலிபர்கள் ட்ரேட் பண்றாங்க. கிரிப்டோ கரன்சி என்பது இந்த பிட்காயின் போன்றவைகள், இவைகள் ஹலாலா ஹராமா என்று இதுவரைக்கும் உலமாக்களுக்கு மத்தியில் சரியான தீர்ப்பு இல்லை. நிறைய உலமாக்கள் கூடாது என்று ஃபத்வா வழங்கி இருக்கிறார்கள். இன்னும் சிலர் மௌனமாகவே இருக்கிறார்கள். இதுவரைக்கும் தீர்ப்பு வழங்க இல்லை. முஃப்தி தகி உஸ்மானி போன்றவர்கள் இதுவரைக்கும் தீர்ப்பு வழங்க இல்லை. அதற்கு எங்கட அரசாங்கம் கூட இந்த கிரிப்டோவை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்றாங்க. எங்க அரசாங்கத்துல கூட அது தடை. ஆனா எங்கட வாலிபர்கள் தைரியமாக செய்யறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போல பொன்ஸ் இருக்குது. இது எல்லாம் கூடாத வியாபாரங்கள். இதே நேரம் எமது பெண்கள் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்ல நிறைய சிக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் வீட்டுல ஒரு பெண்களை பாருங்க, மகள்மாரை பாருங்க, என்ன வியாபாரம் செய்யறாங்க. இது பெண்கள் நிறைய வியாபாரத்துல சம்பந்தம், எல்லாம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே நேரம் இந்த ட்ராப் ஷிப்பிங், ஆன்லைன் பிசினஸ், இதுவும் பெண்கள் நிறைய செய்யறாங்க. இந்த ஆன்லைன் ட்ராப் ஷிப்பிங்ல உள்ள பிரச்சனை, இந்த ஆன்லைன் பிசினஸ்ல உள்ள பிரச்சனை இல்லை. ஆன்லைன் பிசினஸ்ல எல்லாம் கூடாதுன்னு சொல்ல இல்லை, நான் கூடாததை மட்டும் சொல்றேன். கொழும்புல நான் ஒரு கடையில பொருட்களை வாங்குறதுக்கு பேசி இருக்கிறேன். நான் அவங்களோட சாம் பொருட்கள் எல்லாத்தையும் என் போட்டோல வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல அல்லது ஸ்டேட்டஸ்ல பதிவிடுறேன், குரூப் ஆரம்பிச்சு போடுறேன். விலையெல்லாம் போடப்பட்டிருக்குது. ஒருவர் எனக்கு இந்த சாமான் வேணுன்றதோட அவருக்கு கொழும்புல எனக்கு ஐநூறுரூவா, நான் இவருக்கு அறுநூறுவாக்கி பில் பண்ணி அவர் அட்ரஸை தந்தத்தோட கொழும்புக்கு நான் கொடுக்குறேன் அட்ரஸை. கொழும்புலேருந்து டிரெக்டா சாமான் கஸ்டமருக்கு போகணும். எனக்கு வருவதில்லை. நான் தான் வியாபாரி, நான் தான் குரூப் ஆரம்பிச்சிருக்கிறேன், நான் தான் கொழும்புல இருந்து அந்த ஆன்லைன் பிசினஸ் பேச்சஸ் பண்றதுக்கு பேசி இருக்கிறேன். எனக்கிட்ட தான் கஸ்டமர் வாங்குறாரு. ஆனா சாமான் கொழும்புலேருந்து எனக்கு வருவதில்லை, டிரெக்டா கஸ்டமருக்கு போகுது. கூடாது. அதனாலதான் ட்ராப் ஷிப்பிங் கூடாது உலமாக்கள் ஃபத்வா எழுதிக்கிறாங்க. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, இதா ஷ்தரைத ஷைஅன் ஃபலா தபிஉ ஹத்தா தக்பிலஹு. நீ ஒரு பொருளை வாங்கினா கையில் எடுக்காம விற்காதே. அது ஏன்னா கைக்கு வந்து தான் போகணும். ஏன்னா கைக்கு வரலன்னா நான் வாங்கவே இல்லை, எப்படி விற்கிறது? இதுல ஷாஃபி மதஹப், ஹனபி மதஹப், ஹம்பலி மதஹப் மூணு மதுஹபுகளும் தெளிவாக இருக்கிறாங்க. தெளிவான ஹதீஸ். மாலிகி மதுஹப்ல மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இது சம்பந்தமா தேவைண்டா மாற்று வழியில் என்னன்றது ஜம்மியாவோட தொடர்பு கொள்ளுங்க. பெண்கள் நிறைய செய்யறாங்க, சர்வசாதாரணமா செய்யறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே நேரம் ஆன்லைன்ல நான் சில கம்பெனிகள்ல சில ஆப்புகள்ல சாமான் வாங்குறது இருக்குது. இது கூடுமா கூடாதாண்டா? முஃப்தி தகி உஸ்மானி அழகா பத்து எழுதி இருக்கிறாங்க. ஒரு பொருளை வாங்குற நேரம் பொருளை பார்த்து வாங்கணும், கண்ணால பார்த்து வாங்கணும், இல்லைன்னா கூடாது, ஏமாற்றப்படுவாரு. ஆன்லைன்ல போடப்பட்டிருக்குது, இது பேர், இது மெட்டீரியல், இப்படி எல்லாம் தெளிவாக போடப்பட்டிருக்குது. அந்த கம்பெனி நூத்துக்கு நூறு ஷுவரான கம்பெனியாக இருந்தா உங்களுக்கு வாங்கலாம். ஆனா நூத்துக்கு நூறு உறுதியான கம்பெனி இல்லை அல்லது தெளிவு இல்லைண்டா வாங்க முடியாது. இன்னைக்கு சில ஆன்லைன் இந்த ஆப்புகள்ல போய் வாங்கி திருப்தி அடைந்தவர்களை விட ஏமாந்தவர்கள் தான் அதிகம். வாங்கினா நானும் குற்றவாளி ஆகுவேனா? ஷரியத் தடை செஞ்சிருந்தா வாங்கினா நானும் குற்றவாளி ஆகுவேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே நேரம் இந்த வா வெஹிக்கல் வியாபாரிகள் சில நேரத்துக்கு வெஹிக்கல் பிஸ்னஸ் பண்ற நேரம் லீஸ் பண்ணி ஆட்கள் கேட்பாங்க, லீஸ் பண்ணி கொடுக்குறேன் சட்டம் என்ன தெரியுமா? கன்வென்ஷனல் பேங்க்ல லீஸ் பண்ணி கொடுக்க, நான் லீஸ் போடல, அவர் தானே போடுறாரு. அவர் போட்டாலும் அவர் உங்களோட டாக்குமெண்ட்ஸை வச்சு தான் கடனை பாஸ் பண்ண போறாரு. நீங்க உதவி செய்யறீங்க, என்ன சட்டம்? நான் சட்டத்தை தெளிவாக சொல்லல, தேடி மூலமாக கேளுங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இது கூடாது. வார நேரம் நாங்கள் இதை விட்டு ஒதுங்கினா அல்லாஹ் எங்களுக்கு இதை விட சிறந்ததை தருவான். நாளை கியாமத்தை நிச்சயமாக சத்தியமா எப்படி சம்பாதிச்சாய் என்ற கேள்வி இருக்குது. எப்படி சம்பாதிச்சா என்ற கேள்வி இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யஅதியன்ன லன்னஸ் ஸமான் லா ஒரு காலம் வரும், மக்கள் பணம் எங்கிருந்து சம்பாதிக்கிறத பார்க்க மாட்டாங்க, பொக்கெட் நிறைஞ்சா போதும்னு பார்ப்பாங்க. அப்படியான ஒரு காலம் இந்த சமுதாயத்துக்கு வரும். நாங்க நிச்சயமாக சத்தியமாக அந்த காலம் போலதான் இது இருக்குது. அவ்வளவு எங்களை வாலிபர்கள் பூந்து விளையாடுறாங்க ஆன்லைன்ல, ஹராம் ஹலால் தேடுறது இல்லை. இந்த நெட்வொர்க் மார்க்கெட் சம்பந்தமாக தாருல் இஃப்தால் மிஸ்ரிய ஆரம்பத்துல ஃபத்வா கொடுத்திருந்தது கூடும். இந்த ஃபத்வா சிலவங்க வச்சு காட்டுற பின்னால அவங்க வாபஸ் வாங்கினாங்க. எல்லா ஃபத்வா நிலையங்களும் கூடாதுன்னு ஃபத்வா கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கொள்றேன். ஒரு வாலிபர் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்ல ஈடுபட்டாரு, ஃபத்வா தேடினார், எனக்கிட்டே வந்தாரு, நானும் தேடினேன். இந்த இந்த தற்கால ஃபத்வாக்கள், இந்த வியாபார ஃபத்வாக்கள் சாதாரண ஒரு ஆலிமால தனிப்பட்டு கொடுக்க முடியாது. கொஞ்சம் பலர் சேர்ந்து மஷூரா பண்ணி தான் ஃபத்வா வெளியிடணும். அதனாலதான் ஜம்மியாவை தொடர்பு கொள்ளுங்க என்றேன். நானும் தேடினேன் தேடினேன் படை இல்லை. நானும் கூடாது என்ற முடிவுல இருந்தேன். அவர் ஜம்மியா வரைக்கும் போனாரு. ஜம்மியால இருந்து ஃபத்வா வெளியிடப்பட்டுச்சு, networkmarketing கூடாது என்று ஃபத்வா வெளியிடப்பட்டதும் பின்னால அல்லாஹ் அந்த வாலிபனுக்கு ரஹ்மத் செய்யணும். விட்டார் வியாபாரத்தை. மன் தரக லில்லாஹி ஷைஅன் அவ்வலஹு அல்லாஹு கைரன் மின்ஹா. யார் அல்லாஹ்வுக்காக ஒரு விடயத்தை விடுறாரோ அல்லாஹ்வை விட சிறந்ததை கொடுத்தே ஆகுவான். இன்று அந்த வாலிபன் ஹலாலான வியாபாரம் செஞ்சு பெரிய ஒரு செல்வந்தனாக இருக்கிறார். மிச்சமில்லை ஒன்பது வருஷத்துக்குள்ள நான் நினைக்கிறேன் அவரோட முயற்சியால் தான் அந்த ஜம்மியால இருந்து அந்த ஃபத்வா வெளியாகிடுச்சு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால இந்த வியாபாரங்களை ஹலாலாக்குவோம். வியாபாரங்களை தே கேட்டு உலமாக்கள்கிட்ட கேட்டு அது எல்லா விடயங்களையும் கேட்டு செய்வோம். யாருக்கும் நாளைக்கு கியாமத்துல தெரியாம சொல்லி தப்பே இல்லை. அல்லாட்ட யாரெல்லாம் எனக்கு தெரியாம இருந்துச்சு, தெரியாம செஞ்சேன், தெரியாத மன்னிப்பு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். எல்லாரும் விளங்குங்க, பிக்ர் கிளாஸ் நடக்கிற நேரம் உட்காருங்க. ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் தெரியாத மன்னிப்பு. ஒன்றே புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர், அவரு படிக்க முன்னால் மௌத்தானா தெரியாண்ட அல்லாஹ் மன்னிப்பான். ரெண்டாவது உலமாக்கள் இல்லாத ஒரு ஊர்ல வாழ்ந்தவர் தெரியாண்ட அல்லாஹ் மன்னிப்பான். இது ரெண்டும் இல்லாம உலமாக்கள் உள்ள ஊர்ல வாழ்ந்தாரே, சட்டம் தெரியாம வியாபாரம் மட்டுமல்ல, தொழுகை நோன்பு எல்லாத்துலயும் தெரியான்னு சொல்லி அல்லா தெரியாம செஞ்சது தப்பேலாம். படிக்கணும் சந்தர்ப்பம் இருக்குது. அதனால எங்களுடைய குழுக்கள் வாங்குதலை சீராக்குவோம், ஹலாலாக்குவோம். எங்களுடைய வியாபாரங்களை ஹலாலாக ஆக்குவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக்.